Hi, welcome to Happy Life. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சேதாரத்தில் ஆஃபர் கொடுக்குறாங்க இல்லையா, அதை எப்படி கால்குலேட் பண்ணுறது, மொபைல் கால்குலேட்டரில் எப்படி வந்து வேஸ்டேஜ் ஈஸியாக கால்குலேட் பண்ணுறது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இப்போது சேதாரத்தில் ஆஃபர்னு சொல்கிறாங்க. சில ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா வேஸ்டேஜில் உங்களுக்கு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃபர் கொடுக்குறோம், டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃபர் கொடுக்குறோம், ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போது கொஞ்ச நாளாகவே பார்த்திங்கன்னா கல்யாணில் நீங்கள் சீட்டு போட்டு எடுத்தாலும் போடாமல் எடுத்தாலும் வேஸ்டேஜில் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து டிஸ்கவுண்ட் கொடுத்துட்ருக்காங்க. அதில் என்ன டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க, இல்லை எயிட்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் வேஸ்டேஜ் ஃப்ரீயாக இருக்கிற நகைங்களுக்கு நீங்கள் சீட்டு போடுங்கன்னு சொல்கிறீங்க. இது என்ன eighteen percentage, ten hundred percentage, fifty பர்சன்டேஜ்ன்றது புரியலன்னு நிறைய பேர் வந்து ரிப்பீட்டடாக கேட்குறீங்க. இதையும் நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் ஃப்ரீ அப்படின்னா அது எப்படி இருக்கும் அப்படின்றதையும், மொபைல்லேயே ஈஸியாக எப்படி கால்குலேட் பண்ணலாம் அப்படின்றதையும் கிளியராக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்துட்டு டவுட் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ அஞ்சு பவுனில் வந்து நீங்கள் ஏதோ ஒரு நகை சம்திங் நீங்கள் எது வேணாலும் வாங்கலாம். அது பேங்கிளாக இருக்கலாம், செயினாக இருக்கலாம், எது வேணால் இருக்கலாம். அஞ்சு பவுனுக்கு வாங்குகிறோம் அப்படின்னா கிராம்ஸில் வந்து ஃபஸ்ட்டு அதை கால்குலேட் பண்ணிக்கோங்க. ஒரு பவுன்னா எட்டு கிராம் இல்லையா, அப்போ நாற்பது கிராம். நாற்பது கிராமுக்கு இப்போ பத்து பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் போடுறாங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அந்த நகையோட சேதாரம் வந்து பார்த்திங்கன்னா பத்து பர்சன்டேஜ் அப்படின்னு போட்டிருக்காங்க அப்படின்னா, நம்ம இந்த நாற்பதில் பத்து பர்சன்டேஜ் எவ்வளோ அப்படின்னு பார்த்திங்கன்னா நாலு கிராம். அஞ்சு பவுன் நகை எடுக்கிறதுக்கு நம்ம நாலு கிராம் வந்து வேஸ்டேஜ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவே இப்போ பதிமூணு பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் போடுறாங்க இந்த அஞ்சு பவுனுக்கு, அதாவது நாற்பது கிராமுக்குன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு புள்ளி ரெண்டு கிராம் வந்து வேஸ்டேஜ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போது இதில் ஆஃபர் எப்படி அப்படின்னா, நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நகை சீட்டில் இந்த பத்து பர்சன்டேஜ்னு நான் எக்ஸாம்பிள் சொன்னேன்ல, ஒரு நகையோட வேஸ்டேஜ் வந்து பதினெட்டு பர்சன்டேஜ் இருக்குன்னா அந்த பதினெட்டு பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் வரைக்கும் உள்ள நகைங்களை நம்ம வந்து வேஸ்டேஜ் இல்லாமல் ஷாப்பில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து நான் சொன்னேன். இப்போது இந்த seventy five twenty five fifty இது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு நாலு கிராம் நான் சொன்னேன் இல்லையா, அஞ்சு பவுனுக்கு வேஸ்டேஜ் போடுறாங்க அப்படின்னு. இதில் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நீங்கள் வந்து வேஸ்டேஜில் நாங்கள் ஃப்ரீ கொடுப்போம், ரிமைனிங் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நீங்கள் தான் பே பண்ணணும் அப்படின்னா இந்த மொத்த வேஸ்டேஜையும் நீங்கள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படின்னு எடுத்துக்கணும். இப்போ நம்ம வாங்குகிற நகையில் நூறுரூபா வேஸ்டேஜ் போடுறாங்கன்னா எழுபத்தி அஞ்சு ரூபா வந்து அவங்க கொடுப்பாங்க, இருபத்தி அஞ்சு ரூபா வந்து நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும் நூறுரூபா அப்படின்னா. இப்போது ஜிஆர்டியில் கிராம்ஸில் அக்குமுலேட் ஆகிற ஸ்கீமுக்கு பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து ஆஃபர் கொடுக்குறாங்க. ஃபிஃப்டி பர்சன்டேஜ்னால் ஒரு நகைக்கு வந்து வேஸ்டேஜ் இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அஞ்சு பவுனுக்கு பத்து பர்சன்டேஜ் வேஸ்டேஜ்னால் நாலு கிராம் நம்ம வேஸ்டேஜ் கொடுக்கணுன்னு, ரெண்டு கிராம் வந்து அவங்க கொடுப்பாங்க, ரெண்டு கிராம் வந்து நம்ம வந்து பே பண்ணணும். அதாவது பாதி பாதி. இதுதான் வந்து இதுக்குள்ள டிஃப்ரென்ஸு. அதாவது நோ வேஸ்டேஜ் For jewels up to eighteen percentage அப்படின்னா எயிட்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் ஃப்ரீயாக இருக்கிற ந நகையை நம்ம எடுத்துக்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃப்ரீ வேஸ்டேஜ் அப்படின்னாலும் எந்த நகையை வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். Fifty percentage free on wastage of jewels அப்படின்னு போட்டாங்கன்னா தான் ஃபிஃப்டி ஃபிஃப்டி. அது பதினெட்டு பர்சன்டேஜ் இப்போ போடுறாங்க அப்படின்னா நம்ம வந்து ப ஒம்பது பர்சன்டேஜ் அவங்க கொடுப்பாங்க, ஒன்பது வந்து நம்ம கொடுக்கணும். அதே மாதிரி வேஸ்டேஜில் எழுபத்தஞ்சு சதவீதம் வந்து நாங்கள் ஆஃபர் கொடுக்குறோம் அப்படின்னா நூறுரூபா வேஸ்டேஜ் போட்டாங்கன்னா எழுபத்தி அஞ்சு ரூபா அவங்க பே கொடுப்பாங்க, இருபத்தி அஞ்சு ரூபா நம்ம பே பண்ணணும். இதுதான். இப்போது நாற்பது கிராம் நகை வந்து வாங்குகிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம இப்போ எப்படி வேஸ்டேஜ் கால்குலேட் பண்ணோம் இன்ட்டு அதுக்கு வந்து இப்போது ஒரு பத்து பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் அப்படின்னு போட்டாங்கன்னா நாலு கிராம் வந்து வேஸ்டேஜ் வந்து கொடுக்கணும். சப்போஸ் இப்போ வந்து நீங்கள் எட்டு பவுனில் ஒரு நகை வாங்குறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கிராம்ஸாக வந்து கன்வெர்ட் பண்ணிக்கணும். அறுபத்தி நாலு கிராம் வந்து நம்ம நகை வாங்க போகிறோம். அதுக்கு பதிமூணு பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் போடுறாங்கன்னா அறுபத்தி நாலு இன்ட்டு பதிமூணு பர்சன்டேஜ் போட்டிங்க அப்படின்னா எட்டு புள்ளி முந்நூற்றி இருபது கிராம், அதாவது எட்டு கிராம் முந்நூற்றி இருபது மில்லிகிராம்.
நான் இங்கேயே பண்றேன்.
ஒரு ஜுவல்லோட காஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ கிராம்ஸ் எடுக்கிறோமோ அந்த கிராம்ஸோட ரேட். ஒரு எக்ஸாம்பிளுக்கு பத்து கிராம் எடுக்கிறோன்னா இப்போ ஒரு கிராம் ஆறாயிரம் ரூபாய் இருக்குன்னா ஆறாயிரம் இன்ட்டு பத்து அறுபதாயிரம் ரூபாய் வரும். ப்ளஸ் வேஸ்டேஜ் வேஸ்டேஜ் ஷாப்புக்கு ஷாப்பு நம்ம எடுக்கிற டிசைன்ஸ் பொறுத்து அது வந்து டிஃப்ரென்ஸ் ஆகும். நம்ம வாங்குகிற ஜுவல்லில் ஸ்டோன் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஸ்டோனோட காஸ்ட்டு ப்ளஸ் இது எல்லா வேல்யூவும் சேர்த்து மூணு பர்சன்டேஜ் வந்து ஜிஎஸ்டி வரும். இது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். ஒரு எக்ஸாம்பிளுக்கு அஞ்சு அஞ்சு பவுனுக்கு பத்து பர்சன்டேஜ் வேஸ்டேஜில் எடுத்தோன்னா அந்த ஆறாயிரத்தி அறநூற்றம்பது ரூபா கோல்டு ரேட் இருக்கும்போது நான் அந்த கால்குலேஷன் போடுறேன். அப்போ ஆறாயிரத்தி அறநூற்றி ஐம்பது அதுக்கு இந்த வேல்யூ வரும். பத்து பர்சன்டேஜ் வேஸ்டேஜ்னால் நாற்பது கிராமில் பத்து பர்சன்டேஜ்னால் நாலு கிராம். அந்த நாலு கிராமுக்கான அமௌண்ட் வந்து நம்ம கொடுத்து தான் ஆகணும். அப்போது நாற்பத்தி நாலு கிராமுக்கான அமௌண்ட்டை கொடுத்து தான் நம்ம நாற்பது கிராம் வந்து எடுக்கிறோம். இந்த நாலு கிராமை சேவ் பண்ணுறதுக்கு தான் நான் கோல்டு சேவிங் ஸ்கீம் போடுங்க, கோல்டு சீட்டு போடுங்க போடுங்கன்னு சொல்லிட்டு எல்லா வீடியோஸ்லேயுமே சொல்கிறேன். ப்ளஸ் இது ரெண்டும் ஆட் ஆகி வர வேல்யூக்கு மூணு பர்சன்டேஜ் வந்து ஜிஎஸ்டி இருக்குது. இதெல்லாம் சேர்த்து நமக்கு எப்படி கால்குலேட் ஆகும், இது ஈஸியாக நீங்கள் ஃபோன்லேயே போட்டுடலாம். எப்படி போடுறதுங்கிறதையும் நான் உங்களுக்கு வீடியோஸில் சொல்லியிருக்கேன். இப்போ சப்போஸ் அதே அஞ்சு பவுன் நான் பதினஞ்சு பர்சன்டேஜ் வேஸ்டேஜில் வாங்குகிறேன் அப்படின்னா நாற்பது கிராமில் பதினஞ்சு பர்சன்டேஜ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆறு கிராம் வந்துடும். இப்போ இந்த ஆறு கிராமோட அமௌண்ட்டு அப்போ இது ரெண்டும் சேர்ந்து ஆட் ஆகி வரும்போது ஆப்வியஸாக ஜிஎஸ்டி வேல்யூவும் அதிகமாகும். அப்போ ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் வேஸ்டேஜில் அதிகமாக போகும்போது கிட்டத்தட்ட பதினாலாயிரத்துக்கு மேலே நமக்கு வேஸ்ட் ஆகுது. அதனால தான் சீட்டு போடாமல் எடுத்தால் வேஸ்டேஜ் கம்மியாக இருக்கிற மாதிரி ஜுவல்ஸாக வந்து பார்த்து எடுத்தால் தான் நமக்கு வந்து லாபமாக இருக்கும். வேஸ்டேஜ் அதிகமாக இருக்கிற ஜுவல்ஸை பார்த்து எடுத்தோன்னா நமக்கு வந்து நஷ்டம்தான் ஆகும். எப்படி பார்த்தாலுமே கோல்டு சேவிங் ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணி நம்ம கோல்டு வாங்குறது தான் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். பார்கெயின் பண்ணும்போது ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் நம்ம குறைக்கிறோம் வேஸ்டேஜ்லன்னா எவ்வளோ அமௌண்ட் வந்து டிஃப்ரென்ஸ் வருது அப்படின்றதையும் இதில் நம்ம பார்க்கலாம்.
ஒன்ஸ் அகெயின் நான் மொபைலில் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நாற்பது கிராமுக்கு எவ்வளோ கிராம் அப்படின்னா அறுபத்தி ஆறாயிரத்தி அறநூற்றி ஐம்பது. அப்போ போடும்போது ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரம் ரூபாய் வந்துடும். இந்த வேல்யூக்கு நீங்கள் பத்து பர்சன்டேஜ் போடுறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து இந்த இருபத்தி ஆறாயிரத்தி அறநூறுபா வந்துடும். இல்லை உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுதுன்னா நாற்பது கிராமுக்கு பத்து பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் அப்படின்னா நம்ம எவ்வளோ பர்சன்டேஜ் கொடுக்கணும், நாலு கிராம் கொடுக்கணும். அப்போது அன்னைக்கோட ரேட் என்ன, அப்போது என்ன ரேட் இருக்கோ அதை தான் போடுவாங்க. போடும்போது இருபத்தி ஆறாயிரத்தி அறநூறுபா வரும். இப்போது உங்களுக்கு சப்போஸ் வந்து பத்து புள்ளி ஜீரோ எட்டு, பத்து புள்ளி ஜீரோ ஒன்பது அப்படின்னு வந்தால் கூட இந்த வேஸ்டேஜில் வந்து டிஃப்ரென்ஸ் வரும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நாற்பது கிராமுக்கு பத்து புள்ளி ஜீரோ எட்டு பர்சன்டேஜ் அப்படின்னு போடுறாங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வரும். நாற்பது நாற்பதுக்கு இன்ட்டு பத்து புள்ளி ஜீரோ எட்டு பர்சன்டேஜ் அப்படின்னு போட்டாங்க அப்படின்னா நாலு கிராமுக்கு கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ராவே வரும். அதையும் நீங்கள் சேர்த்து தான் போடணும். இப்போ பதினாலு புள்ளி அஞ்சு அப்படின்னு போடுறாங்க அப்படின்னா நாற்பது இன்ட்டு பதினாலு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் அப்படின்னு போட்டிங்கன்னா எவ்வளோ கிராம்னு வரும். அதை அன்னைக்கு கோல்டு ரேட் என்னவோ அது கூட நீங்கள் மல்டிப்ளை பண்ணி போடணும். இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி அறநூறு வருது அப்படின்னா இன்ட்டு மூணு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி மூணு பர்சன்டேஜ் போடும்போது எட்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி எட்டு ரூபா வந்து வந்துடும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நாற்பது கிராமுக்கு வந்து பதினஞ்சு பர்சன்டேஜ்னு போட்டிருக்கேன் இல்லையா, பதினஞ்சு பர்சன்டேஜ் அப்படின்னு போட்டோன்னா ஆறு கிராம் வருது. ஆறு கிராமுக்கு அன்னைக்கு ரேட் என்னவோ அப்படி போட்டு போடலாம். இல்லை இந்த வந்து ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்துக்கு ஸ்ட்ரெயிட்டாக நான் போடுறேன் அப்படின்னு நீங்கள் போட்டாலும் ஈஸி தான். இன்ட்டு போட்டு பதினஞ்சு பர்சன்டேஜ் அப்படின்னு போட்டிங்கன்னா அந்த வேல்யூ வந்து அப்படியே வந்துடும் உங்களுக்கு. பாருங்கள், ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரம் இன்ட்டு பதினஞ்சு பர்சன்டேஜ் ஈக்குவல் டு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஈஸியாக மொபைல் கேல்சிலே போட்டு நம்ம ஈஸியாக செக் பண்ணிக்க முடியும். இது எப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். No wastage up to eighteen பர்சன்டேஜ்க்கும் வேஸ்டேஜில் fifty percentage ஆஃபர்னு சொல்கிறதுக்கும் உங்களுக்கு இப்போ டிஃப்ரென்ஸ் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தங்கமயில் டிஜிகோல்டில் வேஸ்டேஜ் பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. தங்கமயில் டிஜிகோல்டில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணால் ஃபுல் வேஸ்டேஜும் நம்ம தான் பே பண்ணணும், ஜிஎஸ்டியும் நம்ம தான் பே பண்ணி தான் வாங்கணும். ஜுவல்ஸ் வாங்குறத விட கோல்டு காயின்ஸாக நம்ம பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அதில் வந்து பெனிஃபிட்ஸ் தான். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டாக தானே நம்ம சேவ் பண்ணுறோம். அதனால நம்ம வேஸ்டேஜ் பே பண்ணி வாங்கினாலும் பெனிஃபிட் தான். மாதம் மாதம் ஃபிக்ஸட் அமௌண்ட் கட்ட முடியும் அப்படின்னா தங்கமயில் டிஜிகோல்டு இல்லாமல் வேறு நீங்கள் சேவிங்ஸ் ஸ்கீமுக்கு போயிடலாம். இல்லை என்னால் கட்ட முடியாது, ஒரு சில டைம் கட்ட முடியும், சில சமயம் கட்ட முடியாது அப்படின்றவங்களுக்காக மட்டும்தான் தங்கமயில் டிஜிகோல்டு சேவிங்ஸ் ஸ்கீம். என்னால் மாதம் மாதம் ஃபிக்ஸடாக கட்ட முடியும்னா வேறு எந்த மந்த்லி ஸ்கீமுக்காவது நீங்கள் போயிட்டு வேஸ்டேஜ் இல்லாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கோல்டு காயின் மட்டும் நம்ம பர்ச்சேஸ் பண்ணோன்னா அந்த அளவுக்கு வந்து நமக்கு லாஸ் கிடையாது தங்கமயில் ஸ்கீமில்.
நான் முன்னாடியே வீடியோ போட்டிருந்தேன், தங்கமயிலில் கோல்டு காயினுக்கு எவ்வளோ சிஸ்டர் வேஸ்டேஜ் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. சப்போஸ் நீங்கள் வந்து அரை கிராம் காயின் வாங்குறீங்கன்னா நாலு பர்சன்டேஜ் வேஸ்டேஜ், ஒரு கிராம் ரெண்டு கிராம் வாங்குனீங்கன்னா மூணு பர்சன்டேஜ் வேஸ்டேஜ், ரெண்டு கிராமுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ கிராம்ஸ் காயின் வாங்குனீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ரெண்டு பர்சன்டேஜ் வந்து வேஸ்டேஜ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இது இல்லாமல் ஃபிஃப்டி ருபீஸோ ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸோ ஹால்மார்க் சார்ஜஸ்னு சொல்லிவிட்டு அவங்க சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம கோல்டு காயின் வாங்கணும் அப்படின்னா தங்கமயிலில் இந்த வேஸ்டேஜ் வந்து நம்ம பே பண்ணிட்டு தான் வாங்குற மாதிரி இருக்கும். நான் ஷார்ட் வீடியோஸ்லேயும் போட்டிருக்கேன், லாங் வீடியோஸ்லேயும் சொல்லியிருக்கேன். திரும்ப திரும்ப நிறைய பேர் கேட்குறதால இந்த வீடியோலையும் நான் உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவோட கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.